வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழரின் அறிவியல் சிந்தனைகள் என்ற தலைப்பின் கீழ் அமைந்த அந்த அலகிலிருந்து தொழில்நுட்ப மேலாண்மை அப்படிங்கிற ஒரு கட்டுரையை மட்டும் சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த தமிழர்களுடைய தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பழமையானது. அந்த மனிதனுடைய அந்த ஆறாவது அறிவு அந்த மனிதனை சிந்திக்க வச்சு பல பல தொழில்களை கற்க வைத்து அந்த தொழிலை எப்படி நுட்பமாக செய்யறது அப்படிங்கிற வரைக்கும் சிந்திக்க வச்சிருக்குது. அப்படிப்பட்ட அந்த தமிழர்களுடைய அந்த தொழில்நுட்ப வரலாற்றை தமிழ் இலக்கிய குறிப்புகள், கல்வெட்டுகள், தொல்லியல் ஆய்வுகள், அதுக்கப்புறம் அந்த நடப்பில் உள்ள கலைகள், இது மூலமாக நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கும் நீங்கள் நிறைய அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளக்கூடிய அந்த இடங்களுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடங்களில் தமிழர்கள் எந்த அளவுக்கு அவங்க அந்த தொழில்நுட்பத்தில் சிறந்தவங்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கீழடியில் நடந்த தொல்லியல் கள ஆய்வுகள், ஆதிச்சநல்லூரில் நடந்த அந்த தொல்லியல் ஆய்வுகள், அப்போ இதையெல்லாம் பார்க்குறப்போ அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த தமிழர்கள் எந்த அளவுக்கு அந்த தொழில்நுட்பத்தில் சிறந்தவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கீழடியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுடுமண் குழாய்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாய்களை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் உரை கிணறுகளை பார்க்க முடியுது. 4 வகையான செங்கற்களை பார்க்க முடியுது. இரும்பு ஆயுதங்கள், அப்புறம் பல்வகையான அரிய தொழில் பொருட்கள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நாம் அதில் பார்க்க முடியுது. அப்போது அந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து அந்த தொழிலில் சிறப்பாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. வேளாண்மையாகட்டும், கட்டடக்கலையாகட்டும், மருத்துவக்கலை, அப்புறம் கப்பல் கட்டக்கூடிய கலை, அதுக்கப்புறம் போர்க்கலை, மண்பாண்டக்கலை, அப்புறம் சமையல் கலை, சிற்பக்கலை, யோகக்கலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடியிலையும் தொழில்நுட்பம் பண்ணக்கூடிய வேலை, நகையில் தொழில்நுட்பம் பண்ணக்கூடிய வேலை, தையல் கலை, நெசவு கலை, இந்த மாதிரி அந்த தமிழர்களுடைய அந்த தொழில்நுட்பத்தை நாம் ரொம்பவுமே விரிவாக சொல்லிகிட்டே போக முடியும். அந்த அளவுக்கு அந்த தமிழர்கள் தங்களுடைய தொழில் திறமைகளில் மேம்பட்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வேட்டையாடுதல். அப்போ விலங்குகளை ஆரம்பகால மனிதனுடைய தொழில்நுட்பம் பார்த்திங்க அப்படின்னா முதல்ல வேட்டையாடுதல் இருந்தால் தொடங்குச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த சிக்குமுக்கு கற்களை உரசி அந்த நெருப்பை கண்டுபிடிச்சு அதுலேயே தமிழனுடைய அந்த அந்த தொழில்நுட்பம் தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். அவனுக்கு கிடைச்ச அந்த உணவுப் பொருளை எப்படி வேக வைத்து உண்பது அப்படிங்கிற மாதிரி அந்த நெருப்பை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு நுட்பத்தை கூட அவன் கற்றுக்கொண்டான். அது மட்டும் இல்லாமல் விலங்குகளை வேட்டையாடும் போது எப்படி வேட்டையாடுவது, இப்போ ஒரு ஒரு மான் வேட்டையாடுவது எப்படி, அதுக்கப்புறம் ஒரு பறவையை வேட்டையாடுவது எப்படி. இப்போ பறவைகளை எல்லாம் பிடிக்கிறதுக்கு அந்த வலைகள் விரித்து வைப்பாங்க, அதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி யானை போன்ற விலங்குகளை எல்லாம் பிடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குழி வெட்டி வச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி மீன் பிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சில தொழில்நுட்பங்களை வச்சுருக்கிறாங்க. அந்த மீனில் அந்த புழு மாட்டி அந்த மீனை பிடிக்கிறது, அதற்கப்புறம் வலை போட்டு பிடிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பம். அதே மாதிரி முத்தெடுக்கக்கூடிய ஒரு கலை, சங்கு குளிக்கக்கூடிய ஒரு கலை. அதாவது முத்தெடுக்கிறதுக்கு எப்படி அந்த மூச்சை அடக்கி அந்த கடலுக்கு அடியில் போய் முத்தெடுக்கிறது, அந்த சங்கு எடுக்கிறது எப்படி, அதே மாதிரி வேளாண்மை செய்வது எப்படி, அதுக்கப்புறம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு அந்த போக்குவரத்து வசதிக்காக அந்த கப்பலை தயாரித்தது, அதற்கப்புறம் இந்த மாடுகளை வைத்து அந்த வண்டியில் மாடுகளை பூட்டி ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு அந்த செல்லக்கூடிய நிலை. அப்போ இந்த மாதிரி நிறைய அந்த தொழில்நுட்பங்கள் அந்த தமிழர்களுடைய வாழ்க்கையில் நீக்கமற நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் முதலாவதாக நாம் பார்க்கும்போது வேளாண்மையை நாம் எடுத்துக்கலாம். அந்த வேளாண்மை அப்படின்னு பார்க்குறப்போ குறிஞ்சி நிலத்தை பொறுத்தளவுக்கு அங்கே வேளாண்மைக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அது மலையும் மலை சார்ந்த பகுதி. அங்கே மலையிலேயே எல்லா பொருள்களுமே அவங்களுக்கு கிடச்சிருச்சு. அங்கே அந்த திணையாகட்டும் சரி, கிழங்கு வகைகளாகட்டும் சரி, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முல்லை நிலம் அப்படின்னு பார்க்குறப்ப காடும் காடு சார்ந்த பகுதியும், அதுலேயும் பார்த்திங்கன்னா காட்டில் எல்லா பொருள்களுமே கிடச்சிது. அதற்கடுத்தது மருத நிலம் அப்படின்னு பார்க்குறப்ப வயலும் வயல் சார்ந்த பகுதியும். இது வந்து மனிதன் வந்து என்ன பண்ண ஆரம்பித்தான் அப்படின்னா மருத நிலத்தில் அந்த அந்த நெல் எப்படி விளைவிப்பது, அதில் அந்த உணவு எப்படி உற்பத்தி பண்ணுறது. அப்போ அதற்காக அவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா ஆற்றங்கரை இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த இருக்கக்கூடிய ஆற்றங்கரை இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள நிலங்களில் அந்த விவசாயம் செய்வதற்கு அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் அந்த நிலங்களை நிறைய பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? நன்செய் நிலம், புன்செய் நிலம், உவர் நிலம், களர் நிலம், இந்த மாதிரியான அந்த பிரிப்பு முறைகள் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி நெல்லை பார்த்தீங்கன்னா ஐவகை நெல் வந்து விதைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஐங்குறுநூறு பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி நாற்று நடுதல் எப்படி, அதை வந்து பெரும்பாணாற்றுப்படையில் தெரிஞ்சுக்க முடியுது, நற்றிணை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது அந்த கிணற்றிலிருந்து அந்த நீரை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நீரை இறைத்து பாய்ச்சதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுரை காஞ்சியில் கூட அந்த செய்தி வந்து வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த எப்படிப்பட்ட நீர்நிலைகள் எல்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சி, கயம், ஏரி, கிணறு, கண்மாய், ஆறு, இந்த மாதிரி குளம், இந்த மாதிரியான அந்த நீர்நிலைகளை எல்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அந்த விவசாயத்திற்கு அந்த நீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நீரை வந்து அணைகள் கட்டி அவங்க வந்து பாதுகாத்திருக்கிறாங்க. இதற்கு நல்ல உதாரணமாக நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா அந்த கரிகாலன் கட்டிய கல்லணையை சொல்லலாம். இன்றைக்கும் அந்த அந்த சோழ அரசன் அந்த கரிகாலன் கட்டிய அந்த கல்லணை பெரிய அளவில் பாராட்டப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
அப்போது அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா விவசாயத்திற்கு நீர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி திருக்குறளில் ஒரு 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 குறட்பா உண்டு. விவசாயம் எப்படி பண்ணுறது? ஏரெனும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரெனும் நன்றதன் காப்பு. அதாவது ஏரோட்டி அந்த எரு போட்டு அப்புறம் தண்ணீர் பாய்ச்சி அதுக்கப்புறம் அதை நல்லபடியாக பாதுகாக்கணும், எப்படி விவசாயம் செய்யணும், அப்புறம் அந்த நிலை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பயணம் போவாங்க. அப்போ பயணம் போகும்போது என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னா அந்த கடல் வழி பயணத்தை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவுமே சுலபமான ஒன்றா இருக்குது. அதற்காக பல்வேறு விதமான அந்த பொருள்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த கப்பல்லையே பல வகைகள் சொல்கிறாங்க. அம்பி, புனை, திமில், வங்கம், களம், நாவாய், பகிரி, இந்த மாதிரி படகுக்கு நிறைய சொற்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. நிறைய சொற்கள் உண்டு. பலவிதமான படகுகளை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போது அந்த கப்பல் வந்து மிதக்கணும், அதாவது நீரில் மிதக்கிற மாதிரி அந்த மரங்களை எப்படி பயன்படுத்தணும், அப்போது இது மாதிரியான விஷயங்களையும் தெரிந்தவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதற்கு உதாரணமாக ஒடுங்கலம் கரையும் துறை அப்படின்னு பெரும்பாணாற்றுப்படையில் ஒரு ஒரு வரி வருது. அப்போது அது மூலமாக அந்த அந்த கப்பல் பற்றி செய்தி தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இப்போது நீங்கள் கடற்கரை ஓரங்களில் அதாவது பார்த்திங்கன்னா கலங்கரை விளக்கு இருக்கும். அதாவது கலங்கரை விளக்கம் எதுக்கு அப்படின்னா இரவு நேர பயணத்தின் போது அந்த கலங்கரை விளக்கத்தினுடைய அந்த வெளிச்சத்தை பார்த்து கப்பல்கள் வந்து கரை வந்து சேரும். இது சம்பந்தமான விஷயத்தை நம்ம சிலப்பதிகாரத்தில் பார்க்க முடியுது. நீர் வரைப்பின் கலங்கரை விளக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அந்த தமிழர்கள் பார்த்திங்கன்னா அந்த அவங்களுக்கு வந்து அந்த வானூர்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஏவுகணையை பற்றிய ஒரு கனவு கூட இருந்திருக்கிறது. வளவன் ஏவா வானூர்தி அப்படிங்கிற செய்தி புறநானூற்று பாடல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான அந்த வானூர்தி பற்றியதான் பிற்காலத்தில் இந்த ரைட் சகோதரர்கள் அந்த ஆகாய விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செஞ்சது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து கட்டட தொழில்நுட்பம் எப்படியெல்லாம் அவங்க கட்டடம் கட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடிசை கட்டியிருக்கிறாங்க, வீடு கட்டியிருக்கிறாங்க, கோட்டை கட்டியிருக்கிறாங்க, அதற்கப்புறம் மதில் கட்டியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய. அப்போ அந்த வீடுகள்லையும் கூட பார்த்திங்கன்னா அந்த அந்த வீட்டினுடைய அந்த வாசப்படியை எப்படி வைக்கணும், கதவு எப்படி இருக்கணும், ஒரு அறை எப்படி இருக்கணும், வீட்டினுடைய அந்த திண்ணை எப்படி இருக்கணும், அதனுடைய முற்றம் எப்படி இருக்கணும், அப்போ அந்த தொழிலை யாரெல்லாம் செஞ்சாங்க, அப்போ அந்த வீட்டு வேலையை செய்கிறதுக்காக அந்த கொல்லர், கொத்தர், தச்சர் இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுது. செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுகள் இருந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எழுநிலை மாடம், வேயா மாடம், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய அந்த மாளிகைகளெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே காற்று வந்து போகிறதுக்காக அந்த ஜன்னல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. அதை வந்து மான்கண் காலதர், அதாவது மானினுடைய கண் மாதிரி காலதர் வைத்திருக்கிறார்கள். காலதர் அப்படின்னா ஜன்னல்னு அர்த்தம். இந்த செய்தியை அந்த மான்கண் காலதர் அப்படிங்கிற செய்தியை சிலப்பதிகாரத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டில் நிலாமுற்றத்தில் விழக்கூடிய அந்த தண்ணீரை ஒரு சுறாமீன் வடிவத்தில் அமைந்த ஒரு அம்பணம் வழியாக வெளியேற்றக்கூடிய ஒரு செய்தியும் நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியினுடைய கட்டல்களெல்லாம் எப்படி தயாரிச்சிருக்கிறாங்க, யானையினுடைய அந்த தந்தங்கள் வைத்து எப்படி கட்டியிருக்கிறார்கள், எப்படி அந்த கட்டில் உருவாக்கி இருக்கிறார்கள், இது மாதிரியான செய்திகள் எல்லாம் கூட நம்மால் தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கப்புறம் தமிழர்களுடைய அந்த நெசவு தொழில்நுட்பம் அப்படின்னு பார்க்குறப்போ, இப்போ மனிதனுக்கு அடிப்படை தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தா உணவு, உடை, உறைவிடம், இந்த மூணும் தான். இந்த உணவுக்கான அந்த தேவையை அந்த வேளாண்மை மூலமாக தெரிஞ்சுக்கிறான். அதற்கப்புறம் உடை அப்படின்னு பார்க்குறப்போ அது பல பல வண்ணங்களில் பல வடிவங்களில் உடைகள் தயாரிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த பொருள்கள் வச்சு உடைகள் தயாரிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பருத்தியை வச்சு தயாரிச்சிருக்கிறாங்க, பட்டு, அதுக்கப்புறம் விலங்கினுடைய தோல்கள், அதுக்கப்புறம் மயிர், இந்த மாதிரியான மூலப்பொருள்களை வச்சு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நெசவு தொழில் செய்திருக்கிறார்கள். அந்த நெசவு தொழிலில் ஈடுபட்டவங்களை காருகர், அறுவையர், கைக்கோளர், சேனியர், சோழியர் அப்படிங்கிற அந்த பெயரால் பிரித்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பருத்தியிலிருந்து பெண்கள் வந்து நூல் எடுத்து தந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்களை பருத்தி பெண்டீர் அப்படிங்கிற பெயரால் அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதை நம்ம புறநானூற்றில் வரக்கூடிய ஒரு பாடல் வரி சொல்லுது, பருத்தி பெண்டின் சிறு தீ விளக்கம். அதாவது ஒரு இரவு நேரத்தில் அந்த சின்ன ஒரு தீபம் மாதிரி ஏற்றி வைத்து அதில் அந்த பருத்தி மூலமாக அந்த நூல் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இந்த கோடிப்பட்டு, வெண்பட்டு, அப்புறம் ரோமப்பட்டு, இந்த மாதிரியான அந்த பட்டு வகைகளெல்லாம் கூட இருந்திருக்கக்கூடிய செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது அந்த அடிப்படை தேவைக்கு வேளாண்மையை அந்த உணவு தொழில்நுட்பத்துக்கு சொல்லலாம், உடைக்கு நெசவு தொழில்நுட்பத்தை சொல்லலாம், உறைவிடத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த கட்டடக்கலையை சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோயில் கட்டுமானங்கள், இன்றைக்கும் அந்த தஞ்சை பெரிய கோயில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக, ஒரு மிகச்ச கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அந்த எப்படி அந்த அந்த கட்டடத்தை கட்டினா, எப்படி அந்த கோயிலை கட்டினாங்க, அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களில் எவ்வளவு ஒரு அழகும் நேர்த்தி இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் நமக்கு ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக நாம் அதை நினைக்கிறதுக்கு இடம் இருக்கிறது. அப்போது இந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டிய அந்த ஒரு செய்தியை நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தமிழனுடைய அந்த தொழில்நுட்ப சிந்தனைக்கு நாம் வந்து உதாரணமாக நாம் காட்டலாம். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் அந்த வாழ்ந்த அந்த மக்கள் அங்கே வாழ்வியலில் வேறும் இன்னும் பல தொழில்களை கற்றுக்கிட்டாங்க. இசை தொழில்கள், அந்த இசை மூலமாக எப்படி மக்களை ரசிக்க வைக்கிறது, அந்த இசைக்கருவிகளை என்னென்ன பொருள்களை வைத்து தயாரிப்பது, அதே மாதிரி தங்களுடைய உடம்பை அழகாக வச்சுக்கிறதுக்காக அழகு கலைகள் கற்றுருக்கிறார்கள். அதுக்கப்புறம் விளையாட்டு பொருள்களை தயாரிச்சிருக்கிறாங்க. கயிறு திரித்து அந்த கயிறின் மூலமாக கட்டில் உருவாக்கி இருக்கிறார்கள். வீட்டுக்கு தேவையான பொருள்களை உருவாக்கி இருக்கிறாங்க. மூங்கில் மூலமாக அந்த கூடை முடையக்கூடிய அந்த ஒரு தொழில்நுட்ப கற்று வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் பல்வேறு கைத்தொழில்கள், அப்புறம் தையல் கலை மூலமாக எப்படி வந்து அந்த ஆடைகளை வந்து தைப்பது, அப்போ இதுவும் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறது. அதற்கப்புறம் நகை, அந்த நகை எப்படி அந்த காதுக்கு மாட்டக்கூடிய அந்த அணிகலனாக, மூக்கில் மாட்டக்கூடிய அணிகலனாக, கையில் வளையலாக அது எப்படியெல்லாம் மாட்ட முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மண்பாண்ட கலை, அந்த மண்ணை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும், மண்ணை வச்சு பார்த்தீங்கன்னா பானைகள் செய்ய முடியும். அந்த பானைகள் மூலமாக நம்ம உணவு சமைக்க முடியும். அதே மாதிரி ஒரு சில பானைகள் வைத்து அந்த இசைக்கருவி மாதிரியும் கூட பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் அந்த தமிழர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதே மாதிரி சமையல் கலை, எப்படி உணவு தயாரிக்கிறது, எப்படி எப்படி தயாரித்தா வந்து அது வந்து சுவையாக இருக்கும், அதுக்கு என்னென்ன பொருள்களை எல்லாம் பயன்படுத்தணும், இது மாதிரி அந்த சமையல் கலையில் அப்புறம் என்னென்ன பொருள்களை உருவாக்கணும், என்னென்ன பொருள்கள் இருந்தால் சமையல் செய்ய முடியும், அப்போ அதற்கான பொருள்களை தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு தொழில்நுட்ப மேலாண்மையும் அந்த தமிழர்கள் வந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இதுபோல் அந்த தமிழர்களுடைய அந்த தொழில்நுட்ப மேலாண்மை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அது வந்து ரொம்ப மிகப்பெரியது. ஒரு நாற்று நடுவதற்காகட்டும் சரி, அதுக்கப்புறம் அந்த வேலி கட்டுறதாகட்டும் சரி, அதற்கு அடுத்தபடியாக ஆடு மாடுகள் கிட்டேருந்து பயிரை காப்பாற்றுறதுக்காகட்டும் சரி, இதுக்கெல்லாம் எப்படி வேலி அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது மாதிரியாக அந்த தமிழர்களுடைய அந்த தொழில்நுட்ப மேலாண்மையை நாம் ஒரு மிக நீண்ட பட்டியல் மூலமாக பார்க்க முடியும். இன்னும் நான் சொல்லாமல் விட்ட எத்தனையோ தொழில்கள் இருக்கின்றன, எத்தனையோ தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்குறப்போ தமிழர்கள் எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்மால் தெரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு தொழில் செய்கிறாங்க, அறக்கலை வேலை செய்கிறாங்க, அப்புறம் தோல் வைத்து அதன் மூலமாக பொருட்களை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி தமிழர்களுடைய அந்த தொழில்நுட்பத்தை நம்ம மேலும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இது வந்து ஒரு சுருக்கமான பதிவு. இது இல்லாமல் நீங்கள் மீதி இன்னும் புத்தகங்களில் வாசிச்சிங்க அப்படின்னா இன்னும் நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.